கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இன்றைக்கு சபை கூடி கர்த்தரை ஆராதிக்கிற பரிசுத்தமான நாளாக இருக்கிறபடியினாலே சபை கூடி கர்த்தரை ஆராதிக்கிற ஒவ்வொரு தேவ ஜனங்களையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். கிருபையும் சந்தோஷமும் சமாதானமும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. இந்த நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி யாத்ராகமத்தின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம். ஆதலால் நீ போ, நான் உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்றார். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய கர்த்தர் நம்முடைய வாயோடு கூட இருந்து நமக்கு போதிக்கிற கர்த்தர். மோசே கர்த்தரிடத்திலே, நான் வாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்குவாயும் மந்த நாவும் உள்ளவன் என்று சொன்னார். அது ஒரு சாக்கு போக்கு. நாமும் கூட பல நேரங்களிலே உலக காரியங்களை அதிகமாய் பேசுகிறோம். அதிக அதிகமாய் வாய் ஓயாமல் வாய் சளைக்காமல் மணிக்கணக்காக பேசுகிறோம். ஆனால் தேவனுடைய வார்த்தைகளை குறித்து சொல்லும் பொழுது எனக்கு பேச தெரியாதுன்னு சொல்கிறோம். வாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்குவாயும் மந்த நாவும் உள்ளவன் அப்படின்னு நாம் சொல்கிறோம். திக்கி திக்கி பேசுவேங்க. நானும் ஒரு காலத்திலே பேச தெரியாதவனாக திக்குவாயனாக இருந்தேன். ஸ்தோத்திரம். மந்தனாவு என்று சொல்லவில்லை, திக்குவாயனாக இருந்தேன். பிரியமானவர்களே, கர்த்தர் மோசேயுடைய வாயோடு இருந்தது போல நம்முடைய வாயோடும் இருக்கும்படி விரும்புகிறார். உங்களுடைய வாயோடு கர்த்தர் இருந்தால் அங்கே அவர் சும்மா இருக்கவே மாட்டார். உங்களுடைய வாயிலே என்ன குறைபாடுகள் இருக்கிறது, அவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீக்கி விடுவார். பேச தெரியலையா, திக்குவாயா, வார்த்தை திக்கி திக்கி வருதா, மந்த புத்தியா, எதுக்கும் கவலைப்படாதீங்க. தேவன் உங்களுடைய வாயோடு கூட இருந்து உங்களுடைய வாயை அவர் தொடும் பொழுது எல்லா குறைபாடுகளையும் நீக்கிடுவாருங்க. உங்களுடைய நாவை கர்த்தர் பூரணப்படுத்தி விடுவார். உங்களுடைய வாயை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஸ்தோத்திரம். உங்களுடைய உடல் உறுப்புகளிலேயே உங்களோட வாயை உங்கள் அனுமதி இல்லாமல் யாருமே தொட முடியாது. ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். கண்ணை தொட்டுடலாம், கையை தொட்டுடலாம், தோலை தொட்டுடலாம். ஆனால் உங்கள் அனுமதி இல்லாமல் உங்கள் வாயை யாருமே தொட முடியாது.
பிரியமானவர்களே, ஒரு வேடிக்கையான கதை உண்டு. என்ன கதை அப்படின்னு சொன்னாக்க, நாக்கு வந்து கேட்டுச்சான் பற்களை பார்த்து, முப்பத்தி ரெண்டு பற்களும் என்னை சிறப்பிடிச்சு வச்சுருக்கிறீங்க, எனக்கு சுதந்திரம் வேணும் அப்படின்னு கேட்டுச்சான். அப்போ முப்பத்தி ரெண்டு பல்லுகளும் சொல்லிச்சான், உனக்கு சுதந்திரம் கொடுத்தா பேசக்கூடாதெல்லாம் பேசுவ, எல்லாரையும் கேவலப்படுத்துவ. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நாக்கை இழுத்து வச்சு அருன்னு சொல்ல மாட்டாங்க, பல்லை தட்டி கையில் கொடுத்துருவேன்னு சொல்லுவாங்க. பேசுகிறது நீ, தண்டனை எங்களுக்கா, பேசாமல் இதுக்குள்ளேயே அடங்கி கடை அப்படின்னு சொல்லிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. பிரியமானவர்களே, உங்களுடைய வாயை கர்த்தர் தொடும் பொழுது வாயின் வார்த்தைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு வாக்கு வல்லமைகளை கர்த்தர் கொடுப்பார். உங்களுடைய வாக்கு, உங்களுடைய வார்த்தைகள் வல்லமையான வார்த்தைகளாக மாறும். கர்த்தர் மோசையுடைய வாயோடு இருந்தபோது அவருடைய திக்கு வாய் குணப்படுத்தப்பட்டு செல்ல, அதே மாதிரி கர்த்தர் உங்களை குணப்படுத்துவாருங்க. உங்களுடைய வார்த்தைகள் திக்காமல் வரும், உங்களுடைய வார்த்தைகள் திணறாமல் வரும், உங்களுடைய வார்த்தைகள் தெளிவாக வரும், உங்களுடைய வார்த்தைகள் சரளமாக வரும். மோசையுடைய மந்த நாவை குணப்படுத்தினவர் உங்களுடைய மந்த நாவை குணப்படுத்த மாட்டாரா என்ன? திக்காமல் பேசுவீங்க, திணறாமல் பேசுவீங்க, தைரியமாக பேசுவீங்க. உலக பிரகாரமான பேச்சாளர்களை பாருங்களேன், எதுக மோனையோடு பேசுவாங்க, சாதுரியமாக பேசுவாங்க, சொல் நயத்தோடு பேசுவாங்க, வேகமாக பேசுவாங்க, கேட்குறவங்க விறுவிறுப்படையக்கூடிய அளவுக்கு பேசுவாங்க. ஆனால் கர்த்தர் நம்முடைய வாயோடு கூட இருக்கும் பொழுது அவர் என்ன பேசணுங்கிறத, நாம் என்ன பேசணுங்கிறத கர்த்தர் போதிப்பார். உங்கள் சுய பலத்தில் நீங்கள் பேச மாட்டீங்க, சுய பலவீனத்தில் பேச மாட்டீங்க, சுய ஞானத்தில் பேச மாட்டீங்க, உங்களுக்கு இஷ்டமான வார்த்தைகளை பேச மாட்டீங்க. உன்மேல் கண் வைத்து ஆலோசனை சொல்லுவேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? ஆமாம், ஆலோசனை சொல்லி இந்த வார்த்தையை நீ பேசு, இந்த வார்த்தையை பேசாத அப்படின்னு சொல்லி உங்களுடைய நாவுக்கு ஒரு கடிவாளத்தை போடுவார். பேசுகிறது நீங்கள் அல்ல, பரிசுத்த ஆவியானவரே உங்களுக்குள்ள இருந்து பேசுவாருங்க. அப்போது ஆவியானவர் போதிக்கிற வார்த்தைகளை மாத்திரம்தான் நீங்கள் பேசுவீங்க. அப்போ உங்களுடைய வார்த்தைகளில் தேவனுடைய வல்லமை வெளிப்படும். பிரியமானவர்களே, சாதுரியமான வார்த்தைகளை பேசுகிறத விட தேவனுடைய வல்லமையான வார்த்தைகளை பேசுவதுதான் நல்லது.
பிரசங்கியை விட, அதிக பிரசங்கியை விட வல்லமையான பிரசங்கிக்கு என்றைக்குமே மகிமை அதிகம். கர்த்தர் உங்களை மகிமைப்படுத்தும்படி விரும்புகிறாரு. ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். மோசே தன் சரீர பலவீனங்களை திரும்ப திரும்ப கர்த்தர்ட்ட சொல்லிட்டு இருக்கும் பொழுது அது மோசேயுடைய பலவீனமாக இருக்குது. அந்த பலவீனத்தில் கர்த்தர் மோசே மேலே கிருபையுள்ளவராக இருந்தார், உதவி செய்ய விரும்பினார். அதே போல தான் நம்ம மேலேயும் கர்த்தர் கிருபையுள்ளவராக உதவி செய்ய விரும்பக்கூடியவராக இருக்கார். கேளுங்க, ஆண்டவரே, ஜீவனுள்ள உம்முடைய வார்த்தையை எங்களுடைய நாவல வையும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையில் ஜீவன் இருக்கு இல்லையா? உம்முடைய வார்த்தையில் வல்லமை இருக்கு இல்லையா? உம்முடைய வார்த்தை இருவரும் கருக்குள்ள பட்டயத்தை பார்க்கிலும் கருக்கானதாக இருக்கு இல்லையா? ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்களையும் எலும்புகளையும் உருவ குத்தக்கூடியதாக இருக்குது இல்லையா? ஆம் தகப்பனே, உம்முடைய வார்த்தைகளை எங்களுடைய நாவிலே வைங்க. வேறு எந்த வார்த்தையும் எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே. மோசையுடைய வாயோடு இருந்த மாதிரி எங்களுடைய வாயோடு கூட இருந்து ஆண்டவரே நீங்கள் எங்களை பயன்படுத்துங்க என்று சொல்லி நீங்கள் கர்த்தரை நோக்கி பார்ப்பீர்களா? கண்டிப்பாக. அன்றைக்கு மோசையுடைய வாயை தொட்ட கர்த்தர், ஏசாயாவுடைய வாயை தொட்ட கர்த்தர் இன்றைக்கு உங்களுடைய நாவையும் தொடுவார். சரளமாக பேச, தெளிவாக பேச, திக்குவா இல்லாமல் பேச, ஞானமாக பேச, பரிசுத்த ஆவியானவர் உணர்த்தக்கூடிய அந்த அறிவிலே பேச கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இன்றைக்கு யார் யாரெல்லாம் என்னால் பேச முடியலைங்க, பேசக்கூடிய ஞானம் எனக்கு இல்லைங்க, நான் திக்குவாயாக இருக்கிறேங்க, மந்த புத்தியாக இருக்கிறேங்க, நான் கர்த்தருக்கென்று பேச விரும்புகிறேன் ஆனாலும் முடியலை என்று சொல்லி யார் யாரெல்லாம் கண்ணீரோடு இருக்கிறாங்களோ அவங்களுடைய நாவை தொடுங்க ஆண்டவரே. அப்பா, மோசையோடு வாயோடு இருந்தது போல் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாயோடு கூட இருந்தேங்க ஆண்டவரே. அக்னி துறடுகளாலே, அக்னி சுவாலையினாலே ஏசாயாவுடைய நாவை தொட்டது போல ஒவ்வொரு பிள்ளைகளுடைய நாவையும் தொடுங்க. கர்த்தருக்கென்று வைராக்கியமாக எழும்பட்டும். ஒவ்வொரு பிள்ளைகள் பேசும் பொழுதும் அவங்களுடைய வாயின் வார்த்தைகளில் வல்லமை வெளிப்படுவதாக, அக்னி வெளிப்படுவதாக ஆசீர்வதியும். இயேசுவின் நல்ல நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.